கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜன்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். திருமேனி தரிசனம் நிர்மால்யமாகவே கண்டு கிரிதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜன்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். சந்தன காப்பு கழற்றி தைலம் பூசிக்கொண்டு நிற்கும் நந்த கோபாலனை நமஸ்காரம் செய்கின்றோம். என்னை ஸ்நானம் செய்து கையில் வாழைப்பழத்தோடு நிற்கும் கண்ணா உன் பாதத்தை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜன்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். கொண்டை மயில் பீலி மின்ன மஞ்சள் பட்டு கட்டிக்கொண்டு குழலூதும் கிருஷ்ண நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜன்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். தச்சி மந்தார துளசி தாமரை பூமாலை சாற்றி அச்சுதனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். தீராவினை தீர்த்து வைத்து கோரும் வரம் அளித்திடும் நாராயணா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜன்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம்.